அன்று kalaivanar nskrishnan அவரது மனைவி மதுரம் அம்மாளும் வீட்டில் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள். வீட்டு வாசலில் யாரோ காத்து கொண்டிருப்பதை பார்த்துவிட்ட kalaivanar அவர்கள், யாரது என்று கேட்கவும், ஐயா நான் தாங்க ஐயா, நாதஸ்வரம் வாசிப்பேன், ஐயா கிட்ட வாசித்து காட்டிட்டு ஏதாவது கொஞ்சம் பணம் வாங்கிட்டு போகலாமேன்னு என்று தயங்கியவரிடம், அப்படியா, பேஸ் பேஸ், எங்கே வாசி பார்ப்போம் என்று kalaivanar சொல்லவும் வாசித்தார் நாதஸ்வரக்காரர். மதுரம் என்று அழைத்தபடியே ஏதோ சைகை காட்டுகிறார் kalaivanar. மதுரம் அம்மாளும் வீட்டிற்குள் சென்று கொஞ்சம் பணம் எடுத்து வந்து நாதஸ்வரக்காரரிடம் கொடுக்கவும் அவரும் பெற்றுக்கொண்டு வாசல் நோக்கி செல்கிறார். என்னங்க, அவர் நாதஸ்வரமாக வாசித்தார், எல்லாமே தப்பு தப்பாய் வாசித்தார், அவருக்கு போய் பணத்தை கொடுக்க சொல்கிறீங்களே என்று கலைவாணரிடம் கடிந்து கொள்கிறார் மதுரம் அம்மாள். அவர் நாதஸ்வரமாக வாசித்தார், அவரது வறுமையை வாசித்தார், பாவம் போகட்டுமேன்னு கொடுக்க சொன்னேன். மதுரம் அம்மாள் நெகிழ்ந்தபடியே அமைதியானார். வறுமை வார்த்தெடுத்தது தானே kalaivanar.